Saai Rao Numerology நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். ஒரு மனிதர் வாழ்க்கையில தொடர்ந்து அவங்களுக்கு வந்து வெற்றிகள் வந்துகிட்டே இருக்கு அப்படிங்கும்போது அவர்களுடைய பெயருக்கும் பிறந்த தேதிக்குமான ஒற்றுமைகளை பத்தி நம்ம பதிவுகளில் நிறைய பேசியிருக்கோம். இப்போ நம்ம இந்த பதிவுல வந்து அதுக்கான உதாரண மனிதர்களை பற்றி பேச போறோம். அதுவும் நம்ம ப்ரோக்ராமை எல்லா தரப்பு மனிதர்களும் பார்க்கறதுனால அவர்களுக்கு நன்கு பரிச்சயமான மக்களை பற்றி பேசினா ரொம்ப ஈஸியாக புரிந்து கொள்வார்கள் அப்படிங்கிறதுக்காக இப்போ பிரபலமாக இருக்கக்கூடிய டெலிசீரியல்ஸ் அதில் இடம்பெறக்கூடிய கதாபாத்திரங்கள், அவங்களுடைய உண்மையான பிறந்த தேதி, அவர்களுடைய பெயர், இதனுடைய அடிப்படையில் நிறைய விஷயங்களை இப்போ இந்த பதிவில் பேச போகிறோம். ஒரு பிறந்த தேதி எந்த அளவுக்கு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில முக்கிய அங்கம் வகிக்குது அப்படிங்கிறத எல்லாமே இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு புரியும். அதே போல இந்த பதிவின் இறுதியில இலவச பொது பலன்களுக்கான குறிப்பு வரும், அதையும் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். நம்ம Saai Rao Numerology நேயர்களுக்காகவே எக்ஸ்க்ளூசிவான இலவச பொது பலன்கள் பற்றி அதில் நான் சொல்ல போறேன். பாண்டியன் ஸ்டோர்ஸ் வழக்கமாக நம்ம வந்து இந்த சீரீஸில் வந்து நாடகத்தில் இடம்பெறக்கூடிய முக்கிய நடிகர்களுடைய பிறந்த தேதி அம்சங்களை பற்றி பார்த்து கொண்டே வருகிறோம். சென்ற பகுதிகளில் நம்ம வந்து சிறகடிக்க ஆசை, baakiyalakshmi இந்த சீரியல்ஸில் இடம்பெற்ற நடிகர்கள் அவர்களுடைய தேதியின் அமைப்பு பற்றியெல்லாம் பார்த்து கொண்டிருந்தோம். இந்த பதிவில் வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸில் இருக்கக்கூடிய முக்கியமான கதாபாத்திரம், அதில் ஒரு சில பேரை மட்டும் தேர்ந்தெடுத்துக்கிட்டு அவங்கள தகவல்கள் பற்றி பேசுவோம். ஸ்டாலின் முத்து, இவர் தான் வந்து அந்த குடும்பத்தில் அந்த அனைத்து சகோதரர்களுக்கும் மூத்த சகோதரனாக நடித்து கொண்டிருப்பவர், அந்த குடும்ப தலைவனாக இடம்பெறக்கூடிய கேரக்டரில் இருக்கிறவர். இவருக்கு வந்து திரை பின்புலம்ங்கிறது நிறையவே இருக்கு. ஆல்ரெடி நிறைய சினிமாவில் அவர் நடிச்சிட்டாரு, முக்கியமான கதாபாத்திரங்கள் எல்லாம் ஏற்று நடிச்சிருக்காரு. பெரிய ப்ளஸ் வந்து இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்களைப் போலவே அவர் இருப்பது, மதுரை பாஷை ரொம்ப ஈஸியாக அவருக்கு வருவதுங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் அவருக்கு. அவருடைய பிறந்த தேதியின் அம்சத்தை பார்க்கும் பொழுது 29 அப்படிங்கிறது சந்திரனுடைய ஆதிக்கத்தில் வரக்கூடியது. அதனுடைய கூட்டுத்தொகை பார்க்கும் பொழுது 4ஆம் எண் ஆதிக்கத்தில் வரக்கூடியது. இந்த சந்திரனுடைய ஆற்றல் அப்படிங்கிறத பத்தி நம்ம முந்தைய பதிவுகளே நம்ம சொல்லியிருந்தோம். எண்களுக்கு எந்த அளவுக்கு சக்தி இருக்கு அப்படிங்கிறது நீங்க வந்து நம்மளுடைய ப்ரோக்ராம்ஸை வரிசையா பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா புரிஞ்சிருக்கும். அப்படி இல்லைன்னாலும் நம்ம முந்தைய ப்ரோக்ராம்ஸை நீங்கள் போய் பாருங்க, விசிட் பண்ணி பாருங்க. இதே சேனல்ல உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும். இப்போ ஒரு சில எண்களுடைய பேக்ரவுண்டில் ஒருத்தவங்க வந்து அவங்களுடைய ஸ்ட்ரென்த் என்ன அப்படிங்கிறதை தெரிந்து கொண்டு அது சார்ந்த துறைகளில் டிராவல் பண்ணும்போது நிச்சயம் வந்து அவங்க லைஃப்ல வந்து அவங்க ட்ரீம்ஸ் அச்சீவ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது திரு ஸ்டாலின் முத்து அவர்களுக்குமே பொருந்தும். ஏன்னா இந்த கலையுலகில் சாதனை படைக்கக்கூடிய எண்கள்ல இந்த 29 ஒன்று. இரண்டாம் எண் ஆதிக்கம் இருக்கும் பொழுது லைஃப்ல வந்து கண்டிப்பாக கலை சார்ந்த ஒரு விஷயத்துல அவர்களை தங்களை ஈடுபடுத்தி கொண்டால் நிரந்தர வருமானம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். இப்போ எத்தனையோ பேர் வந்து ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்காம காணா போயிடுறாங்க இல்லையா? பட் ஆனால் இந்த எண்ணை சேர்ந்தவர்களுக்கு ஏதாவது ஒரு திரைத்துறை அங்கீகாரமோ அல்லது சின்ன திரை அங்கீகாரமோ கிடைத்து அவங்க வந்து அந்த ஃபீல்டில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அதுலேருந்து ஒரு இன்கம்ங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். பட் இவங்க விடாப்பிடியே அந்த அந்த கிரியேட்டிவ் ஃபீல்டில் அவங்க ட்ராவல் ஆகணும். பாதியிலே வந்து நான் எனக்கு இது செட் ஆகாது அப்படின்னு முயற்சி பண்ணாமல் போனாங்கன்னா அது வந்து அவங்க ஸ்ட்ரென்த் அவங்களே லூஸ் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். பட் ஸ்டாலின் முத்து அவர்களை பொறுத்த வரைக்கும் அது வந்து கரெக்டாக கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாரு. ஸோ இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய சீரியல்கள், சினிமாஸ் எல்லாத்துலேயுமே வந்து அவர் இடம் பெற்றுக்கொண்டே இருக்கிறார். இந்த சக்சஸ் அப்படிங்கிறது அவருக்கு கண்டினியூ ஆகி கொண்டே தான் இருக்க போகிறது அப்படிங்கிறது உறுதி. அடுத்ததாக சரண்யா அவர்கள். சரண்யா அவர்களை பொறுத்த வரைக்கும் 21/10/1987 தேதியில பிறந்திருக்காங்க. 21 அப்படிங்கிறது வந்து குருவின் ஆதிக்கத்தில் வரக்கூடியது. பட் அதனை விட அவர்களுக்கு முக்கியமாக எது வந்து கிரியேட்டிவ் ஆற்றலை கொடுத்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இரண்டாம் எண் தான். அவங்களுடைய பிறந்த தேதியின் கூட்டு எண்ணில் வரக்கூடிய அந்த இரண்டாம் எண் வந்து அவர்களுக்கு முக்கிய ஆற்றலாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன்னா நம்ம இதுக்கு முந்தைய பதிவுகள்லையுமே நான் நிறைய எக்ஸாம்பிள் சொல்லியிருந்தேன். சிறகடிக்க ஆசையாகட்டும், அதே போல் baakiyalakshmi ஆகட்டும், எல்லாத்துலேயுமே இதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். இப்போ இவங்களுக்குமே கூட பார்த்தீங்கன்னா அந்த இரண்டாம் எண் அப்படிங்கிறது வந்து இவங்களுடைய தேதியின் கூட்டு எண்ணாக வருது. ஸோ இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஸ்டாலின் முத்து அவர்களை பற்றி சொன்னேன். அது எல்லாமே இவங்களுக்குமே பொருந்தும் தான். இவங்களுமே வந்து ரொம்ப மிகச்சிறந்த ஒரு கதாபாத்திரமாக அதில் வடிவமைக்கப்பட்டு எல்லாராலையும் நேசிக்கப்படக்கூடிய ஒரு கேரக்டராகவும் அதில் வராங்க, ட்ராவல் ஆகிறாங்க. ஸோ இது வந்து நிரந்தரமாக அவங்களுக்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸை கிரியேட் பண்ணி தரக்கூடிய ஒரு அமைப்பை தான் உருவாக்கும். அடுத்ததாக ரொம்ப ஒரு சீனியர் மோஸ்ட் நடிகை நிரோஷா அவர்கள். நிரோஷா அவர்கள் வந்து சினிமா நடிகையாக தன்னுடைய கரியரை தொடங்கி அதன் பிறகு சின்ன திரையிலையும் வந்து ரொம்ப பெயர் பெற்ற சீரியல்கள்ல அவங்க நடிச்சிருக்காங்க. சின்ன பாப்பா பெரிய பாப்பா போன்ற சீரியல்கள் எல்லாம் அவங்க எல்லா ரோலுமே பண்ணுவாங்கங்கிறதுக்கு வில்லி ரோல் ஆகட்டும், காமெடி ரோல் ஆகட்டும், இது மாதிரி அவங்க வந்து நிறைய ப்ரூவ் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. ஸோ இந்த சீரியல்லையுமே அவங்க இடம்பெற்று நடித்து கொண்டிருக்கிறார்கள். அது வந்து ரொம்ப ஒரு ரெஸ்பான்சிபிள் மிகுந்த ஒரு கேரக்டராகவும் அமைஞ்சு போச்சு அவங்களுக்கு. அவர்களுடைய தேதியை பார்க்கும் பொழுது 30/1/1971. ஸோ இவர்களுக்குமே வந்து பார்க்கும் பொழுது நான்காம் எண் சம்பந்தப்படுது. பிறந்த தேதியின் கூட்டு எண் நான்காம் எண். இந்த நான்காம் எண்ணும் வந்து கலை உலகை சேர்ந்த ஒரு எண் தான். ஏன்னா ஏழாம் எண்ணை பற்றி நம்ம வந்து கலை உலகத்தில் இருக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த மனிதர்களை பற்றி பேசும் பொழுது ஏழாம் எண்ணை நம்மால் கடந்து போகவே முடியாது. அதே போலவே இந்த ஏழாம் எண்ணின் இன்னொரு பகுதியாக இருக்கக்கூடியதுதான் நான்காம் எண். ஏழுங்கிறத வந்து நம்ம வந்து கேதுன்னு சொல்லுவோம், நான்குங்கிறத ராகுன்னு சொல்லுவோம். ராகு கேது இரண்டுமே எப்போதுமே வந்து இணைந்தே பயணிக்கக்கூடிய ஒரு கிரகங்களாக நம்ம வந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஸோ அந்த வகையில் இவர்களை பொறுத்தளவுக்கு இந்த நான்காம் எண் அப்படிங்கிறது வேகமாக செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. அதுதான் அவங்கள வந்து திரைத்துறையில இழுத்து பிடிச்சி வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒரே ஒரு விஷயம்னா, இப்ப நான் சொன்ன இந்த எண்கள் திரு ஸ்டாலின் முத்துவுக்காகட்டும், சரண்யா அவர்களுக்காகட்டும், நிரோஷா அவர்களுக்காகட்டும், இவர்களுடைய இந்த பிறந்த தேதி அம்சங்கள்ங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த பிறந்த தேதி அம்சத்திற்கு பொருந்தக்கூடிய ஆற்றல் மிகுந்த பேரெண் அமைந்திருந்தால் மட்டுமே இது எல்லாமே சாத்தியப்படும். இப்ப இவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில வந்து அது கை கொடுத்து கொண்டு இருக்கிறதுனால சாத்தியப்படுது. இதே ஒரு சில பேருக்கு அப்படி அமைஞ்சிராது. நம்ம வந்து சென்ற பதிவுல வந்து baakiyalakshmi சீரியல் நடித்த ரேஷ்மா அவர்களை பற்றியும் பேசியிருந்தோம். அவங்க லைஃப்ல எந்த அளவுக்கு புயல் வீசுது அப்படிங்கிறதெல்லாமே, அவங்க லைஃப்ல வந்து தேவையில்லாத கான்ட்ரவர்சிஸ், ஏச்சு பேச்சுக்கள் இதெல்லாம் சமுதாயத்திலிருந்து வருவதெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். இந்த இரண்டாம் எண் உருவாக்கக்கூடிய விஷயங்களாக தான் அதை சொல்லியிருந்தோம். ஆனால் அது பேர் எண்ணில் இடம்பெற்ற இரண்டாம் எண். பிறந்த தேதியில் இருக்கக்கூடியதுங்கிறது கிரியேட்டிவ் ஃபோர்ஸ் மிகுந்த ஒரு எண்ணாக இருக்கு. ஆனால் அதே இரண்டாம் எண் பேரில் சம்பந்தப்படும் பொழுது எந்த அளவுக்கு சிக்கல்களையும் உண்டு பண்ணுவதாக இருக்கு அப்படிங்கிறத பற்றி அதில் நான் டீட்டெயிலாக சொல்லியிருந்தேன். இப்போ இவங்களை பொறுத்த அளவுக்கு பேரும் கை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும் பொழுதுதான் அது வந்து கண்டினியூஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அந்த இன்கம்மை கொடுக்கும். இந்த ப்ரோக்ராமை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நம்ம நேயர்களுக்குமே நான் சொல்லிக்கொள்வது, உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் உங்களுடைய பெயர் சரியாக அமைந்திருந்தால் மட்டுமே உங்களால் வெற்றி பெற முடியும். ரொம்ப ஆற்றல் மிகுந்த ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு அமையும். ஏன்னா பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் அந்த அட்வான்டேஜஸையும் அந்த ஸ்ட்ரென்த்தையும் உங்களுக்கு வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணக்கூடிய அந்த ஆற்றலை வந்து அனுபவிக்கக்கூடிய பலனை கொடுக்கக்கூடியது பெயர் எண் தான். ஸோ அந்த பெயர் எண் ஸ்ட்ராங்காக அமையும் பொழுது நிச்சயம் வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கவே செய்யும். நம்ம ரியல் லைஃப்ல இன்னும் நிறைய செலிபிரிட்டிஸ் எத்தனையோ பேரை பார்க்குறோம். அவங்களுடைய இயற்பெயர் வேற ஒன்றாக இருக்கு. ஆனால் அவங்க திரைத்துறைக்கு வந்ததற்கு பிறகு அவங்களுக்கு அமைந்த பெயர் தான் அவங்களுக்கு வெற்றியை தருது. திரு கமலஹாசன் அவர்களுடைய வெற்றிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். அவர் ஒரு ஏழாம் எண்காரர் தான். ஆனால் அவருக்கு அவருடைய ஆக்சுவல் நேம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கேட்டிங்கன்னா ஆச்சரியமா இருக்கும், பார்த்தசாரதி அப்படிங்கிறது. அதே போல சரவணன் அப்படிங்கிற ஒரு ஆற்றல் மிகுந்த நடிகர். ஆனால் சூர்யான்னு பேர் மாற்றம் ஆனதற்கு பிறகு, ஒரு திரை பெயர் அமைந்ததற்கு பிறகு அவருடைய புகழ் எங்கேயோ உச்சத்துக்கு போகுது இல்லையா? அது மாதிரி உங்களுக்கு பெயரும் வந்து கை கொடுக்கும் பொழுது எல்லா விதமான சாதனைகளும் சாத்தியம். இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த ப்ரோக்ராமை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல வந்து கனெக்ட் ஆகிருக்கும், எப்படி இந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு அது எண்கள் வேலை செய்யுது அப்படிங்கிறது.
இதே போலவே உங்களுடைய பிறந்த தேதிக்கும் உங்களுடைய பிறந்த தேதி கூட்டு எண்ணிற்கும் பெயர் எண்ணிற்கும் நிறைய தொடர்புகள் இருக்கு. இப்ப அதை பத்தின விஷயங்கள் எல்லாம் நீங்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை நான் இலவச பொது பலன்களாகவே உங்களுக்கு நான் கொடுக்கறதா இருக்கேன். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர், இது ரெண்டுத்தையும் கீழே தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு நீங்க மெசேஜ் பண்ணிடுங்க. மறந்துடாம நம்ம Saai Rao Numerology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த ஸ்கிரீன்ஷாட்டோட மெசேஜ் பண்ணும்போது உங்களுக்கான இலவச பொது பலன்கள் நான் பதிவு செய்து அனுப்பி வைக்கிறேன். அதை 3 நாட்களுக்குள்ளார அனுப்பி வைக்கிறேன். அதை கேட்கும் பொழுது உங்களுக்கே நிறைய விஷயங்கள் ரொம்ப இயல்பாகவே பொருந்தக்கூடிய தன்மையில இருக்கும். அப்படி பொருந்தி இருந்துச்சுன்னா மேற்கொண்டு கன்சல்டேஷனுக்கான டீட்டெயில்ஸ் அதிலேயே நான் சொல்லிடுறேன். மீண்டும் அடுத்த சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.